வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி கூட சூப்பரான காரக்குழம்பு தாங்க. அதாவது முட்டை காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் தான் உங்கள் வீட்டு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம ஆர்எஸ்டி ஹெல்த்தி கிச்சனுக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது காரக்குழம்புன்றதுனால நான் வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்கள் விருப்பம் தாங்க, வெந்தயமும் கடுகும் சேர்க்குறது உங்கள் விருப்பம். வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா புரிஞ்சு வரட்டும். புரிஞ்சு வர வந்ததும் நம்ம இதில் வந்து ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயமும் கொஞ்சமாக பூண்டும் நான் சேர்க்குறேங்க. இதையும் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே நல்லா அது நல்லா பொரியணும். அந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா புரிஞ்சு வரட்டும். நல்லா ப்ரௌன் கலர் ஆகட்டுங்க. அது வரைக்கும் நல்லா அதை வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக கறி லீஃப் சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா அதை வதக்கிக்கோங்க. வதங்கி நல்லா கலர் மாறட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சமயத்தில் உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கலர் மாறி இருக்குது பார்த்திங்களா. இந்த சமயத்தில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கிக்கலாங்க. நல்லா நல்லா இன்னும் கொஞ்சம் வதங்கணுங்க. கலர் லைட்டாக தான் நமக்கு மாறி இருக்குது. நமக்கு வந்து எந்த குழம்பு எந்த நம்ம டிஷ் செஞ்சாலுமே வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கி நல்லா தொக்கு பதத்துக்கு வரும்போது தாங்க அதோட டேஸ்ட்டே நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அது வதங்கிடுச்சு பாருங்கள், கலர் மாறி இருக்குது. இந்த சமயத்தில் கொஞ்சமாக நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் முட்டையை நீங்கள் வேக வச்சு கூட போடலாங்க. நான் இன்றைக்கி உடச்சி தான் ஊற்றுறேன். வேக வச்சு போட்டாலும் சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்குறேன். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தாங்க. மிளகா தனியாக ஒண்டி தாங்க அரைச்சிருக்கேன், வேறு எதுவுமே நான் சேர்க்கறது கிடையாது. சம அளவு மிளகாவும் தனியாவும் வாங்கி காய வச்சு அரைச்சதுங்க இது. இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி அரைச்சி சேர்த்து பாருங்கள், நல்லாயிருக்கும். கடையில் வாங்குறதோட நம்ம வீட்டில் காய வச்சு நம்ம அரைச்சி யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த மிளகாத்தூள் வந்து நல்லாயிருக்குங்க, உடம்புக்கும் ஹெல்த்தி. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு நாலு தக்காளியை அரைச்சி சேர்த்துருக்கேங்க. நம்ம அரைச்சி சேர்க்கும் போது நமக்கு திக்னஸும் இருக்கும் குழம்பு, அதுக்கு தான் அரைச்சி சேர்த்துருக்கேன். அப்படி இல்லை உங்களுக்கு அரைச்சி சேர்க்க வேண்டாம்னா நீங்கள் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா அதை வதக்கிக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ராவாக ஊற்றிட்டு நீங்கள் வதக்கினீங்கன்னா நல்லா வதங்கி வரும்.
இப்போ பார்த்திங்கன்னா இப்போ கொதிக்குது பாருங்கள். ஓரளவுக்கு கொதித்ததும் இதுக்கு நான் புளி கம்மியாக தாங்க சேர்க்குறேன். ஒரு கோலிவுட் சைஸ்க்கு புளியை நான் கரைச்சி வச்சுருந்தேன், அதை நான் இப்போது சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வருதா. இந்த சமயத்தில் புளியும் சேர்த்துட்டு ஒரு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன டம்ளர் தான் தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா அதிகமாக நம்ம தண்ணி சேர்த்துட்டோம் ரொம்ப நமக்கு தண்ணியாகிடும், குழம்பு நல்லா இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா அவ்வளோதாங்க, இது கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். இந்த சமயத்தில் நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். புளி உப்பெல்லாம் பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் இப்போ நம்ம போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அது கொதிக்கட்டும். கொதித்து அந்த பச்சை வாசனைலாம் போட்டோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக நமக்கு காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியுதா, ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம முட்டையை ஒன்று ஒன்றா இதில் ஊற்றிக்கலாம். இது ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் கொஞ்சமாக சுடு தண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம இப்போ முட்டையை ஊற்றிக்கலாம். நான் முட்டையை வந்து உடச்சி தாங்க எடுத்திருக்கேன். ஏன்னா இப்போ இந்த வெயில் காலன்றதுனால முட்டை கொஞ்சம் கெட்டு போயிடும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒன்று ஒன்றா நம்ம இது மாதிரி சேர்த்துட்டு நான் அந்த முட்டையை வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி ஊற்றுங்க. அப்போ தாங்க ஒன்றுக்கு ஒன்றும் சேராமல் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முட்டை சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் வேக வச்சுக்க போடலாங்க. வேக வச்சு போகும்போது போடும்போது நம்ம முட்டையை நல்லா கட் பண்ணிவிட்டு போடணும். இப்போ அப்படி நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும்ங்க. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக நமக்கு வெந்து அதே தானே எழும்பி மேலே வந்துடும் பாருங்கள். அப்போ நமக்கு கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம் முட்டை வெந்துடுச்சுன்னு. உங்களுக்கு தெரியுதா? தானாகவே எழும்பி மேலே வந்துடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டு நீங்கள் திருப்பி திருப்பி போடலாம். நான் அப்படியே விட்டுட்டேன். கரெக்டாக வெந்து வந்திருக்கு. ரொம்ப வெந்துருச்சுனாலும் ரப்பர் மாதிரி ஆகிடுங்க. இது மாதிரி இருக்கும்போது நமக்கு சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதில் கொஞ்சம் வாசனைக்கு நம்ம கறி லீஃப்ஸும் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்த்துட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். நீங்கள் போடுற லைக் தாங்க எனக்கு நெக்ஸ்ட் வீடியோவுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோவை யூடியூப் நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா, அழகாக நமக்கு முட்டை வெந்து வந்திருக்கு. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.